முருங்கை பீன்ஸ் பொரியல் செய்ய தேவையான பொருட்கள்: வெங்காயம், ஒரு வெள்ளைப்பூடு, ஒரு பச்சை மிளகா. நான் இரநூறு கிராம் முருங்கை பீன்ஸ் எடுத்திருக்கேன். வீட்டில் செய்த குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி. காயெல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிடணும். தேங்காவை பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி வச்சுக்கிடணும். அடுப்பு ஆன் பண்ணி இது குக்கர்லேயே வச்சிடணும். அப்படின்னா தான் சீக்கிரம் முடியும். அடுப்பு சூடாகையும் எண்ணெய் ஊற்றிக்கிடணும். எண்ணெய் சூடாகையும் கடுகு போட்டுக்கிடணும். கடுகு வெடிச்சிருச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, ஒரு பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா செவக்கிக்கிடணும். வெள்ளைப்பூடு செவங்கினதும் முருங்கை பீன்ஸை போட்டுறணும். முருங்கை பீன்ஸை போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்குங்க. பீன்ஸை வதக்கிட்டு நான் வந்து கால் கிலோ முருங்கை பீன்ஸுக்கு ரெண்டு ஸ்பூன் மசால் பொடி போடுறேன். அப்புறம் கொஞ்சோண்டி மஞ்சத்தூள். இதுக்கு முதலே உப்பு போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டி மட்டும் தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு விசில் வர்ற அளவுக்கு மட்டும் ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. வேறு ஒரு விசிலும் ஒரு அஞ்சு நிமிஷமும் குறைச்சி வைக்கணும். விசில் அடிச்சிருச்சு. இப்போ குறைச்சி வச்சிடணும். குறைச்சி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு போட்டுறணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் துருவலை போட்டுறணும். தேங்காய் துருவலை போட்டு இதில் தண்ணி லேசாக இருக்குது, அது வத்தந்தண்டியும் திறந்து வச்சு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டா முட்டிங்கன்னா அடியில் பிடிச்சிக்கிட்டு வந்துடும். தண்ணி இப்போ வத்திருச்சு, அவ்வளோதான். தண்ணி ஒரு இடத்துல கூட இல்லை. பொரியல் தயாராகிடுச்சு.